சென்னையிலிருந்து 47 பயணிகளுடன் குமரி மாவட்டம் களியக்காவிளை நோக்கி தனியார் ஆம்னி சொகுசு பேருந்து சென்று கொண்டிருந்தது. இப்பேருந்தை சென்னையை சேர்ந்த டிரைவர் அரிராம் பாரத் ஓட்டிச் சென்றுள்ளார். விருதுநகர் குமரி தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்தபோது எட்டூர் வட்டம் தனியார் சுங்கச்சாவடி அருகே சிமெண்ட் லோடு ஏற்றிச் சென்ற சரக்கு லாரி பின்புறம் மீது பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் பேருந்தில் பயணித்த களியக்காவிளையை சேர்ந்த சென்னை புழல் சிறை காவலர் லெனின் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இறந்தவரது உடல் விருதுநகர் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேலும் பயணிகள் படுகாயத்துடன் மீட்கப்பட்டு சாத்தூர் அரசு மருத்துவமனையில் 5 பேரும் ஒருவர் விருதுநகர் அரசு மருத்துவமனையிலும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவ்விபத்து குறித்து வச்சகாரப்பட்டி போலீசார் மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை சேர்ந்த லாரி டிரைவர் முகமது சுகேல் அக்தர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ரோடு ஜங்ஷன் இருக்குல்லங்க, அந்த ஜங்ஷனுக்கு முன்னாடி அந்த அப்போலோ டயர்ஸ்க்கு அந்த கொஞ்சம் முன்னாடிங்க, இவன் நார்த்து சவுத்து போயிட்டு இருக்காங்க. அவனுக்கு முன்னாடி வந்து சிமெண்ட்டு எம்டி லாரி.
எங்கிட்ட வந்துடுறேன். ஆள் எதுவும் சேதாரமா?
ஒரு ஆள் பாடினே வண்டி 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 உள்ள.
ஒரு ஆள் மட்டுமா? ம். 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 என்ன ஓட்டு ஓட்டுறாரு?